ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுடே டாஸ்கில் எனக்கு வந்து 4th date கொடுத்துருந்தாங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு. இந்த SBO TVM official YouTube சேனலில் உங்களுக்கு அந்த வீடியோ சங்கர் சார் போட்டிருக்காரு. ஆனால் நோட்டீஸ் போர்டில் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வரல. கமெண்டர்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம் இன்றைக்கோட டாஸ்க் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு அமேசான் நீங்கள் ஏற்கனவே உங்கள் மொபைலில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு அந்த வெப்சைட்குள்ளே டேரெக்டாக போகணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெப்சைட்குள்ளே டேரெக்டாக போகிறப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளோட ஆப் மூலியமாக அது கனெக்ட் ஆயிடுது. ஸோ அந்த ஒர்க்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த அமேசானோட ஆப்பை வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ரோமில் உங்களோட ப்ரௌசர் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதில் போயிட்டு amazon.inங்கிறத நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி காட்டினா தான் உங்களுக்கு ஆப்போ இல்லை வேறு எதுவும் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்போ தான் நம்மளோட அந்த ஒர்க்கை கரெக்டாக நம்ம செஞ்சு முடிக்க முடியும். ஸோ இப்போ shop online at Amazon India அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த மாதிரி ஷோ ஆகிறப்போ நம்ம இதுலேருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணோம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ எலக்ட்ரானிக் ஐட்டம் போயிடலாம். நம்ம டிவி செலக்ட் பண்ணலாம். இப்போ டிவியில் டெலிவிஷனில் போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு டிவி பிராண்ட் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய ஷோ ஆகும். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய காட்டுது பாருங்கள். இதில் வந்து ஸ்மார்ட் வாட்ச்சு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வரும். இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நம்ம அப்ளையன்சஸில் போயிடலாம். அப்ளையன்சஸில் போயிட்டு டெலிவிஷன்றதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணோடனே இந்த மாதிரி நிறைய டிவி வரும். இதில் உங்களுக்கு எந்த டிவி என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இந்த மாதிரி காட்டுறப்போ இந்த மேலே இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் அந்த வீடு மாதிரி இருக்கும் ஹோமு, அந்த இடத்துக்கிட்ட amazon.in சொல்லிட்டு இந்த ப்ராடக்டோட URL அங்கே தான் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ இதை இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். இந்த மாதிரி காட்டுறப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த காப்பின்ற இது இருக்குது பார்த்தீங்களா சிம்பிள், காப்பியை காப்பி பண்ணிடணும். காப்பி பண்ணோன்னே நம்மளுக்கு இந்த மாதிரி காட்டிடும். இப்போது நம்ம டேரெக்டாக நம்ம SBO portal பேஜுக்கு தான் போகணும். போர்ட்டல் பேஜ் போயிட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் ஐடி இருக்குது, இதில் டுடே டாஸ்க்கு செலக்ட் பண்ணுங்கள். இதில் நம்மளுக்கு என்ன விஷயங்கிறத சொல்லியிருப்பாங்க.
Okay team members.
இது மாதிரி சங்கர் சார் ஆடியோவும் ஃபஸ்ட்லேயே இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துட்டு பண்ணுறதுனா பண்ணலாம். அந்த காப்பீடு URL submit பண்ணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது உங்களோட நேம் கரெக்டாக இருக்கா, ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. இப்போ டைட்டிலுங்கிற இடத்துல நம்ம என்ன போடணும் அப்படின்னா அமேசான்றதை எழுதணும். ஏன்னா நம்ம அமேசானோட இதில் தானே போனோம், அதனால் நம்ம டைட்டில் வந்து அமேசான் போட்டோம். சூஸ் டைப்பு வந்து நம்ம வெப்சைட்டு, ஏன்னா நம்ம வேறு எதுவும் வழியாகவும் போகக்கூடாது, வெப்சைட் வழியாக தான் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ URLனு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய டாஸ்க்கு. இதை நீங்கள் டைரெக்டாக உங்களோட ஆப்பில் போச்சுன்னா அந்த URLலை காப்பி பண்ண முடியாது, அது வரமாட்டேங்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த அமேசானுங்கிற ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரோமில் போயிட்டு ஆன்லைன் மூலியமாக நீங்கள் ப்ரௌசர் மூலியமாக நீங்கள் டைப் பண்ணி amazon.inங்கிறத டைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த URL show ஆகுது. ஓகேவா? இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது your task has been successfully submitted. Payment வந்து 5 rupees கொடுத்துருக்காங்க. Next task will be allowed on the third day after this form. ஓகேவா? இப்போது இந்த டாஸ்க் நான் இப்போ முடிச்சிட்டேன். இன்னும் 3 நாள் கழித்து தான் எனக்கு டாஸ்க் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சப்மிட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம டேஷ்போர்ட் போயிட்டு நம்மளுக்கு 5 rupees add ஆயிருக்காங்கிறத செக் பண்ண போகிறோம். டாஸ்க் வேலெட்டில் 5 rupees வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் உங்களோட டாஸ்க்கை மறக்காமல் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. உங்களோட டேட் என்னவோ அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you friends.